ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி முன்னூற்றி பன்னிரெண்டு நாளையும் கடந்து போய் கொண்டே இருக்கு. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் திடீர்னு சொல்லி காசாவிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, போராளிகள் இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவை நோக்கி வான் தாக்குதல் செய்திருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைநகரத்தையே நோக்கி செஞ்சுருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா வந்து தரைவழிக்கு நுழைய போகிறாங்க, ஈரான் வந்து வான் தாக்குதல் செய்ய போகிறாங்க நம்மளுடைய தலைநகரத்தை நோக்கின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக இவர்களுடைய வான் தாக்குதல் நடந்திருக்குது. அதனால் அங்கே சேதமும் ஏற்பட்டிருக்கு, நிறைய சூழ்நிலையே வந்து மாறியிருக்கு, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. எப்படி இவங்க தலைநகரத்தை நோக்கியே வந்து இத்தனை நாள் கழிச்சு வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்ட்டு அதை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி சமாதான பேச்சுவார்த்தையில் இப்போ வந்து மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில முடிவுகளை வந்து முன் வச்சிருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். இதெல்லாம் இல்லாமல் ஹவுதிகள் இன்னைக்கு தரமான ரெண்டு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஒரே நாளில் இரண்டு பேரிழப்பை கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிச்சு, அதனுடைய முடிவு என்னவாக வருகிறது அப்படின்னு பார்க்கலாம். இவங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, சின்வார் அவர்கள், நீங்க முதல்ல பேசி அதை நாங்கள் ஓகே சொல்லியிருந்தோம்ல, அந்த ஒப்பந்தத்துக்கே வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் தங்கள் தரப்புல இருந்து ஒரு இரண்டு நிபந்தனைகள் அந்த பழைய ஒப்பந்தம் போட்டாங்களே அது கூட ஆட் பண்ணி இதை கொடுத்துட்டு இதுனா எங்களுக்கு ஓகே, நாங்கள் போறோம் நிறுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி ஒன்று பேசி வச்சிருக்காங்க, அதை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னா மறுபடியும் அந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பேசினதுல ரெண்டு நிபந்தனைகளை ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காட்ட கொடுத்துருக்காங்க. அதுல என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது இந்த பிலடெல்பியா காரிடோருக்கு எஜிப்டுக்கும் அதுக்கப்புறம் ரஃபா எல்லைக்கும் நடுவுல அந்த இடத்த மட்டும் நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த போர் முடிஞ்சாலும் சரி எங்க கண்ட்ரோல்ல வச்சுப்போம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த காரிடோர் ஃபுல்லா இவங்க கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா இதுக்கு முன்னாடியே ரஃபா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அங்கிருந்து வந்து அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் வந்து உள்ள ட்ரக்குகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. மறுபடியும் காரிடோரே ஃபுல்லா பிடிக்கிறீங்கிறாங்க. ரஃபா கேட் அப்படிங்கிறது அது வந்து என்ட்ரி கேட் மட்டும்தான். ஆனா காரிடோர் அப்படிங்கிறது வந்து பார்த்தா அது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கும். அங்க வந்து கிட்டத்தட்ட ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட இராணுவம் வந்து நிறுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கு. அது யாரால பாதுகாக்கப்படுதுன்னு பார்த்தா எஜிப்டால பாதுகாக்கப்படுது. ஏன்னா அது எஜிப்டுக்கும் காசாவுக்கும் நடுப்பட்ட பகுதியா இருக்கு. அதை வந்து பார்த்தா இஸ்ரேல் பல வருடங்களுக்கு முன்னாடிலாம் வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்தாங்க. எப்ப இந்த ஆறு நாள் பொருளா வந்துச்சோ அந்த சமயத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அதை மீட்டெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இருந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்ல வந்து பார்க்கும்போது எஜிப்ட் அதை பார்த்துப்பாங்க, அந்த ரஃபா எல்லை மட்டும் எங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என்ன பண்றாங்கன்னா ஒட்டுமொத்த காரிடோரும் நாங்க எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. எஜிப்டும் இதுக்கு சம்மதம் கொடுத்துருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஏற்கனவே வந்து எஜிப்ட் வந்து பார்க்கும்போது அங்கிருந்து அவங்களுடைய ஆட்களை எல்லாம் வெளியெடுத்து இஸ்ரேல் ராணுவத்தை வந்து அனுமதிக்கிறாங்க, நாங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த போர் நிறுத்தக்கூடிய ஒப்பந்தத்துல கூட இந்த விஷயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. நாங்க ஃபுல் காரிடோரவே வந்து கண்ட்ரோல் எடுத்துப்போம்னு சொன்னா அங்க ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட இராணுவம் நிற்கும், ரஃபாவுடைய கேட்லயும் சரி அவங்களுடைய ஆட்கள் நிற்கும். முதல்ல இப்ப என்ன நிலைமை இருந்தோ அதோட மோசமா தான் நிலைமை மாறும். ஏற்கனவே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, நாங்க சுதந்திரத்தை விரும்புறோம், எங்களுக்கு நீங்க யார் முடிவு பண்றதுக்கு, இத்தனை ட்ரக்கு தான் ஒரு நாளைக்கு வரணும்னு சொல்லி ஆரம்பிச்ச போறதா இது. ஆனா மறுபடியும் கடைசியில அதோட ஜாஸ்தியான நெருக்கடியோட போய் முடிக்கிறதுக்கு போறாங்க. இது வந்து சொல்யூஷனா இருக்காது. இது முதல் விஷயம். இரண்டாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இந்த வடக்கு பகுதியை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு நினைச்சாங்க. எப்பயுமே போர் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டாவே என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேலு காசாவாகட்டும் இல்ல மொத்தமுமே பாலஸ்தீனத்திலேயே வந்து எப்படி இவ்வளவு தூரம் வந்து இஸ்ரேலா மாத்தி வச்சிருக்காங்கன்னா, போர் ஆரம்பிச்சு முடியும் போது ஒரு பெரும் பகுதியை பிடிச்சி வச்சுப்பாங்க. பிடிச்சி வச்சுட்டு அதை இஸ்ரேலா மாத்திடுவாங்க. இப்ப போர் ஆரம்பிச்சுன்னு என்ன பண்ணாங்க, நாங்க தாக்குதல் நடத்துறோம், வடக்குல இருந்து நீங்க என்ன பண்ணுங்க தெற்குக்கு போங்க, கான்யூனிஸ் போங்க, அதுக்கப்புறம் ரஃபாக்கு போங்கன்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. அப்படி துரத்தும் போது ஒரு ஏரியா என்ன ஆகும், காலியாகும். அந்த ஏரியா காலியான ஏரியாவை என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலா வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபுல்லா வேலியெல்லாம் போட்டு அதை அப்படியே ஒட்டுமொத்தமா வந்து இஸ்ரேல் கூட சேர்த்திடுவாங்க. அது வந்து இன்னி வந்து பார்க்கும்போது பாலஸ்தீனமாவோ இல்லை காசாவாவோ இருக்காது. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு பொருளையுமே புடிச்சு புடிச்சுதான் இவ்வளோ இடத்த வந்து இஸ்ரேல் வந்து புடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதை எல்லாமே வந்து பாலஸ்தீனமா இருந்துச்சு. இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய வீடெல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல எல்லாமே வந்து பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்த பகுதி, அவங்களுடைய வீடுகள் தான். அப்படியே அவங்க வந்து போருக்கு பயந்து விட்டுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவை பிடிச்சி அந்த வீட்டு அந்த வீடும் வந்து என்ன ஆயிரும்னா இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாயிரும். அப்புறம் அவங்க அவங்களுடைய ஆட்கள் கொண்டு வந்து யூதர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, அங்க குடியிருக்க வச்சிருவாங்க. யாரெல்லாம் வந்து காசு கொடுக்குறதாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வீட்டை கொடுத்துருவாங்க. இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் நடந்துட்டு இருக்கு. இந்த தடவை போர் வந்துச்சா அப்ப நம்ம என்ன பண்ணலாம், வடக்கு பகுதியை பிடிச்சிடலாம்னு அவங்க ரொம்ப ஒரு பிளான் போட்டு வடக்கு வடக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து எல்லா மூவுமே பார்த்தா கவனிச்சு பார்த்தா தெரியும், வடக்கை காலி பண்றதுக்கும் கைப்பற்றுறதுக்கான வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஏற்கனவே வடக்குக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல இருந்த அந்த எல்லையை கூட என்ன பண்ணிருப்பாங்கன்னா விரிவுபடுத்தி இருப்பாங்க பல கிலோமீட்டருக்கு. இந்த மாதிரி நிறைய வேலையை பண்ணாங்க. பண்ணாலும் வடக்கு பகுதியை முழுமையாக பிடிக்க முடியல. ஏன்னா வடக்கு பகுதியிலிருந்து எத்தனையோ மக்கள் வெளியே போனாலும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அஞ்சு லட்சம் மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கெல்லாம் போக மாட்டோம் அங்கதான் இருப்போம்னு சொல்லிட்டு சாப்பாடு தண்ணி இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்க உள்ள ட்ரக்கே கொடுக்காட்டினாலும் சரி, ஆறு மாசமா அங்க உள்ள ட்ரக் போல இருந்தாலும் அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா அங்க கால்நடைக்கு போடக்கூடிய உணவுகளையாவது சாப்பிட்டுட்டு அங்கதான் இருப்போம்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல போராளிகளும் வடக்கு பகுதியில தான் வந்து கடுமையான தாக்குதலை செய்து வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியை பிடிச்சிருவாங்கன்ட்டு. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காங்க, இந்த இரண்டாவது நிபந்தனையாக வடக்குல நீங்க மக்களை கொண்டு போய் உள்ள வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா அவங்களுக்கு நாங்க தான் ரூல்ஸ் போடுவோம், ஒரு சில ரூல்ஸ், அந்த கட்டுப்பாடெல்லாம் அவங்க மீறக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. வெளியே போறோம்னு ஒத்துக்கிறாங்க காசா விட்டு. ஆனா அப்படி போகக்கூடிய போதும் கூட வடக்குல எங்களுடைய ரூல்ஸ் தான், எல்லையில எங்களுடைய ரூல்ஸ் தான், நாங்க தான் வந்து காரிடோரை பிடிப்போம், டோரை பிடிப்போம்னு சொல்லிட்டு இந்த இரண்டுமே பார்த்தா கண்டிப்பா ஹமாஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த ரெண்டை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
இதை வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் அதே போல வந்து மொசாட்டுடைய உளவுத்துறையுமே அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கு போகும்போது இது தேவையில்லாத ஒரு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை நெத்தனியாகு சேர்த்துறது வந்து கண்டிப்பா இந்த பேச்சுவார்த்தையை முடிக்காதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல்ல இருக்கவங்களே நம்புறாங்கன்னா அப்புறம் எப்படி வந்து ஹமாஸ் ஏத்துப்பாங்க? அவர்களும் வந்து இதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்ப நெத்தன்யாவுக்கு வேணுங்கிறதே இந்த போர் தொடரணும்னு தான், நிக்கணும்னு கிடையாது. அப்ப தொடரணும் அப்படின்னா என்ன ஆகணும்? கண்டிப்பா வந்து இவங்க ஒத்துக்க கூடாது போர் நிறுத்திருக்கு, அதுக்கான வழியை பார்க்கணுங்கிறனால நிபந்தனைகளை கொஞ்சம் மாத்தி மாத்தி என்ன பண்றது, அவங்களே மறுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருது. அதுக்கப்புறம் பாருங்க, நாங்களே இறங்கி வந்தோம், அவங்கதான் மறுத்துட்டாங்கன்னு காமிச்சுப்பாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தா முடியக்கூடிய நிபந்தனைகளே கிடையாது. போர் அப்படிங்கிறது பார்க்க போனா பேச்சுவார்த்தையில முடியவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப அந்த இரண்டு நிபந்தனைகளை போட்டு அந்த அந்த பேச்சுவார்த்தையை முடக்கி வச்சிருக்காங்க. இந்த சமயத்துலதான் நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய தலைநகரமான டெல் அவிவை நோக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா வான் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. டெல் அவிவை நோக்கி வான் தாக்குதல் செய்யறாங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து அதை பயணிச்சு போச்சுங்கிறதே ரொம்ப முக்கியம். எம் நைன்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை பயன்படுத்தியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த நைன்டி அப்படிங்கிறது தொண்ணூறு கிலோமீட்டர் அது வந்து பயணிச்சு போய் தாக்கியிருக்குன்னு அர்த்தம். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்கள்ட்ட எல்லாம் அந்த அளவுக்குலாம் ஏவுகணையெல்லாம் இருக்காது, இவங்களால பெரிய தாக்குதல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு வேணுங்கிறது எங்க இடத்துல இருந்து நீங்க வெளியே போனா போதும், உங்க இடத்துல நாங்க தாக்குதல் செய்யறது எங்களுடைய நோக்கம் இல்லை, எங்க இடத்துக்கு நீங்க உள்ள வந்திருக்கீங்களே அங்கிருந்து நாங்க விரட்டி அடிச்சா போதும்னு சொல்லிதான் இந்த போர் முழுசா பார்த்தா தெரியும். காசாக்குள்ள இருந்து தாக்குதல் போகுதுன்னா பக்கத்தால இருக்கக்கூடிய அஸ்கலான் பகுதியில இருக்கக்கூடிய ராணுவ தளத்துக்கு போகும். அது இல்லாட்டினா வந்து பார்த்தா உள்ளக்குள்ள வந்திருக்கவங்களதான் அதிகமா தாக்கி அழிச்சிட்டு இருக்காங்க. ராணுவ ரீதியாக அவங்களுடைய போர் வாகனங்களாகட்டும் ராணுவத்தை சேர்ந்தவர்களாகட்டும் தொடர்ந்து வந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வேணுங்கிறது நாங்க வந்து எங்க இடத்த மீட்டு எடுக்கிறோமோ தவிர உங்களையும் பதிலுக்கு அடிக்கணும். அங்கேயே வந்து ஹாஸ்பிட்டல் முகாம்லாம் இருந்துட்டு தான் இருக்கு இஸ்ரேல்ல. தலைநகரம் வரையும் வந்து பயணிக்கக்கூடிய ஏவுகணை வந்து ஹமாஸ்ட இருந்தும் கூட இத்தனை நாளும் வந்து அந்த மாதிரியான அதிகமான தாக்குதல் பண்ணல. அவ்வப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எங்கனாலையும் இதெல்லாம் செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு தாக்குதலை பண்ணுவாங்க. அப்படிதான் நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா டெல் அவிவை நோக்கி வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒண்ணு வெடிச்சதாகவும் ஒண்ணு வந்து நாங்க தடுத்ததாகவும் வந்து சொல்றாங்க. ஆனா வந்து இவங்க வந்து அயன் டோம் கிடையாது, அயன் டூம். அது அது ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லாம என்ன ஆயிடுச்சுன்னா டம்மி பீஸா தான் போயிட்டு இருக்கு. இவங்களே அவ்வப்போது என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வெடிச்சிச்சு பாதி தடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சமாளிக்கிறாங்க. இஸ்ரேலை சேர்ந்தவர்களே சொல்றாங்க, அயன் டோம் அப்படிங்கிறது நாம உலகத்தை ஏமாத்துறதுக்காக வச்சிருக்கிறதோ தவிர நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வச்சது இல்லைன்னு சொல்லிட்டு இரண்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலை சேர்ந்த இராணுவத்தை சேர்ந்த இன்னும் ஆய்வாளர்களே வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அவங்க முந்நூறு நாள் கழிச்சு கூட வந்து தலைநகரத்தவே தாக்குறாங்கன்னா அப்படி இவங்க என்ன சாதிச்சுட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் எந்த அளவுக்கு அங்க தோத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை காட்டுது. எங்கிருந்து அவங்க தாக்குதல் பண்றாங்க, சும்மா வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அங்க எல்லாமே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. ஆனா எந்த இடத்துல தாக்குதல் பண்றாங்க, தாக்குதல் வருதுன்னு கூட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு தாக்குதல் வந்துருச்சா அதை மறைக்கணும், அதை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே காசால ஒரு பெரிய வான் தாக்குதல் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு பேர் ஐம்பது பேர்த்த கொன்றுவாங்க. ஒட்டுக்கா வந்து அந்த மாதிரி வந்து இறக்கும் போது அந்த செய்தி பெருசா போகும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. அது போகும்போது என்ன ஆயிரும்னா, இது யாரும் பேச மாட்டாங்க, ஆஃப் ஆயிரும். இதை தான் தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் பண்ணுது. எப்ப எப்பெல்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவம் ராணுவ ரீதியாக வந்து பெரிய இழப்பை சந்திக்கிறாங்களோ அதை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா காசாவுடைய பொதுமக்கள் மேல காமிச்சு அதை வந்து மறைச்சுக்க நினைப்பாங்க. தொடர்ந்து வந்து அவங்களுடைய அவமானத்தையும் அசிங்கத்தையும் தோல்வியும் மறைப்பதற்காகவே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது தாக்குதல் செய்து வருகிறாங்க. அதுலயும் ரொம்ப அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, அங்க தாக்கப்படக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்களே அதுல எழுபது பெர்சன்டேஜ் கன்ஃபார்மா இறந்துடுறாங்களாமா. வெறும் முப்பது பெர்சன்டேஜ் தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பழைக்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய டாக்டரே சொல்றாங்க. இப்ப அங்க வந்து டாக்டர்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியிருந்து வந்து அவசர காலத்துக்காக உள்ள கொண்டு வரப்பட்டிருப்பாங்க. அதுல வந்து ஒருத்தர் சொல்றாரு, போர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவே பிராக்டிஸ் பண்ணப்பட்ட ஒரு டாக்டர். நார்மலா இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அவங்களுக்கு அவசர சிகிச்சை கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், பகலும் இரவும் தொடர்ந்து கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது அவர் வந்து பல போர்கள்ல ஈராக்கு, ஆப்கானிஸ்தான் போர்ல எல்லாம் முப்பது வருஷமா ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் சொல்றாரு, நான் காசால பார்த்த மாதிரி இதுவரையும் முப்பது வருஷத்துல எங்கேயும் பார்த்ததில்ல. எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் இறந்து போவாங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் இறந்து போவாங்க, கடைசிக்கு முப்பது பர்சன்டேஜ் இறந்து போவாங்க. ஆனா இங்கதான் எழுபது பெர்சன்டேஜ் இறந்து போயிடுறாங்க, முப்பது பெர்சன்டேஜ் தான் எங்களால ட்ரீட்மெண்ட் மூலமாக மீட்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் இதுவரையும் முப்பது வருஷம் என்னுடைய வரலாற்றிலேயே என்னுடைய அனுபவத்திலேயே நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அது நாற்பத்தி ஓராயிரத்தையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இறுதியாக இன்னைக்கு ஹவுதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஹவுதிகள் இரண்டு கப்பலை வந்து தாக்கியிருக்கிறதாக வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. அதுல முதல் கப்பல் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வந்து தொலை தூரத்துல இருக்கக்கூடிய டெல்டா அட்லாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கச்சா எண்ணெய் ஏற்றி செல்லக்கூடிய கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. அடுத்தது வந்து பனாமா நாட்டுடைய கொடியை ஏந்தி போன கச்சா எண்ணெயை ஏற்றிய இன்னொரு கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. மொத்தமா இரண்டு கப்பலை வந்து கச்சா எண்ணெய் ஏற்றி செல்லும் போதே வந்து தாக்கியிருக்காங்க. எண்ணெய் கப்பல்னா வந்து ரொம்ப தீப்பிடிச்சி எரியும், கிட்டத்தட்ட வந்து அது ஒட்டு மொத்தமா மூழ்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எண்ணெய் கப்பல் மட்டும்தான் வந்து தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் தீயே நிக்காம எரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு அந்த இரண்டையுமே வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. இது இரண்டுமே வந்து திருட்டுத்தனமா ஓடிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில பார்த்தா மாட்டிக்கிட்டாங்க. இது வரையுமே வந்து ஹவுதிகள் வந்து தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேலை நோக்கி நடத்திட்டு தான் இருக்காங்க. பல பகுதிகளே அவங்க அழிச்சிருக்காங்க. அழிச்சது மட்டும் இல்லாம இதெல்லாம் நாங்க வந்து சும்மாதான் கொடுத்துட்டு இருக்கோம் அடி, இதெல்லாம் நாங்க பழி தீர்த்தது கிடையாது, கண்டிப்பா பழி தீர்க்கிறதுக்கு நாங்க தனியா வச்சிருக்கோம்னு வேற சொல்லியிருக்காங்க. இப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் இருந்து இன்னைக்காவது வந்து பதிலடி வருமா அப்படிங்கிறதை வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சொன்னது பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி, அதனால வந்து இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதாவது முக்கியமான செய்திகள் வந்தா நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம்.